أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
கோபியில இருந்து, ஈரோடு மாவட்டம் கோபி செட்டிப்பாளையத்திலிருந்து ஷாகுல் அப்படிங்கிற சகோதரர் கேட்கிறாரு, அரசியல் வேண்டாம் என்றால் நபிகள் நாயகம் செய்த அரசியல் எது? அந்த அரசியலை நாம் எப்பொழுது செய்ய போகிறோம்? ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை தான் எல்லாம்னு சொல்றீங்க, அதைத்தான் நம்ம கடைபிடிக்கிறதா நம்ம சொல்றோம். இந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் அரசியல் பண்ணியிருக்கிறாங்க தானே, அவங்களும் ஆட்சியாளர்களா இருந்திருக்கிறாங்க, நிர்வாகம் பண்ணி இருக்கிறாங்க, ஒரு அரசாங்கத்தை வழிநடத்திட்டு போயிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது நாமளும் அந்த வேலையை செய்யத்தானே வேணும், இஸ்லாத்துல உள்ளது தானே அப்படின்னு கேட்கிறாங்க. அரசியல் இஸ்லாத்துல உள்ளது, நாம அதை மறுக்கல. நபிகள் நாயகம் ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவராக உலகத்திற்கு பத்தாண்டு காலம் அரசியலுக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள். அதிலேயே நமக்கு சந்தேகம் கிடையாது. ஆனா அரசியலை எப்ப செய்யறது அப்படின்னு கேட்டா, அதை செய்வதற்குரிய காலம் கணிகிற பொழுது செய்யணும். எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலும் மார்க்கத்துல அது அதுக்கு ஒரு காலம் வரையறை எல்லாமே இருக்கிறது. இப்ப நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற எந்த இபாதத்துகளை எடுத்துக்கோங்க, எல்லா இபாதத்துகளுமே அது அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்கிறது. ரமலான் மாதத்தை அடைந்தால் நீங்க நோன்பு வைங்க, பிறை பார்த்து நோன்பு வைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நீங்க ரமலான் மாதத்துடைய முதல் நாள் மகரிபுக்கு பிறகு பிறையை பார்த்துட்டீங்க, பிறையை பார்த்த உடனே நோன்பு ஆரம்பிச்சிருவீங்களா? ஒரு ஏழு மணிக்கு பிறையை பாக்குறேன்னு வச்சுக்கோமே, உடனே ஏழு ஒண்ணுக்கு நோன்பு ஆரம்பிச்சிருவீங்களா? மறுநாள் காலை வரைக்கும் வெயிட் பண்றோம்ல, சுப வரைக்கும் வெயிட் பண்றோம்ல, இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு டைம் இருக்கிறது. அப்ப அந்த நேரம் வரும்போது அதை செய்யணும், காலம் கணிகிற பொழுது அதை செய்யணும். இப்ப ரசூலுல்லாஹ் கூட எடுத்துக்கங்க, ரசூலுல்லாஹ் அரசியல் செஞ்சாங்க தான், அரசியல் நடத்தினாங்க தான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில இருந்த பதிமூன்று ஆண்டு காலம் அரசியல் செஞ்சாங்களா? அவங்க ஒரு அரசியல் தலைவரா பரிணமித்த அதுக்குரிய ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்தாங்களா, வழிகாட்டினாங்களா? மதீனாவுக்கு வந்த பிறகு தானே செஞ்சாங்க. அப்ப அதுக்குரிய சூழ்நிலை, காலம் எல்லாமே இருக்கிறது. அந்த வகையில நாமளும் அரசியல் கூடாது, அரசியல் செய்ய மாட்டோம்லாம் சொல்லல. அதற்குரிய சூழல் இன்றைக்கு தமிழகத்தில் இல்லை, இந்தியாவில் இல்லை, அதனால நாம் அதை செய்யறதில்லை என்று சொல்லுகிறோம். இப்ப நாம இந்தியாவில் அரசியல் செய்யறது இல்லை, இப்போதைக்கு செய்யல. அரசியல் கட்சியாக வேட்பாளராக நின்று எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்றது வரல. ஏன் இதெல்லாம் செய்யல அப்படின்னு கேட்டா, இன்றைக்கு இருக்கிற தமிழகத்துல இந்தியாவில இருக்கிற அரசியல் சூழ்நிலையில இன்னைக்கு நாம களத்தில் இறங்கினால் அதனால் நாம பல்வேறு மார்க்க ரீதியான போதனைகளை, அறிவுரைகளை மீற வேண்டிய சூழல் இருக்கிறது. நம்முடைய நேர்மையை இழந்துதான் அரசியல் களத்தில் நிற்க வேண்டும், அப்பதான் இந்த அரசியல்ல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இன்னைக்கு நம்ம நாட்டுல இருக்கிறது. பல விஷயங்களை நீங்க இழந்து ஆகணும், நேர்மையை இழக்கணும், ஒழுக்கத்தை இழக்கணும். நீங்க ஓட்டு கேட்பதற்காக வேண்டி நாட்டு மக்களிடத்துல எல்லாம் கைகூப்பி நிக்கணுங்கிற மாதிரியான சூழல் எல்லாம் இருக்கிறது. அப்ப இது எல்லாம் இஸ்லாத்திற்கு எதிரானது, நாம வைத்துக் கொண்டிருக்கிற தார்மீக நெறிமுறைகளுக்கு எதிரானது. அப்ப இதையெல்லாம் இழந்து நான் அரசியல் நின்னு ஜெயிச்சா அதனால எனக்கு என்ன கிடைக்க போகிறது? மறுமை வாழ்க்கையில இழந்து விட்டு உலகத்துல ஒரு அரசியல் தலைவராக உருவெடுப்பதனால் எந்த பாய்தாவும் எந்த நன்மையும் கிடையாது. ஒரு முஸ்லிமுடைய இறுதி இலக்கு, லட்சியம் மறுமை வெற்றியாகத்தான் இருக்க வேண்டும். அந்த வகையில இன்றைக்கு இருக்கிற இந்த சூழலில் நாம அரசியல் செய்வதற்கு தகுதியான சூழல் இல்லை. அது காலம் கணிக்கிற பொழுது அதை செய்யும். இப்ப நாம அடுத்தவங்களோட சேர்ந்து, இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தனியா நின்று போட்டி போட்டு ஜெயிச்சிட முடியுமானா அதுக்குரிய வாய்ப்பு இல்லை. நாம ஒண்ணும் பெல்ட்டா ஒரே இடத்துல முஸ்லீம்கள் அத்தனை பேருமே ஒரே இடத்துல நாம இருக்கல. எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க. அஞ்சு தொகுதியில நாம நின்னோம்னா அஞ்சுலயும் ஜெயிச்சிருவோம், பத்து தொகுதியில நாம நின்று பத்துலயும் ஜெயிச்சிருவோம், நம்ம மக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, எல்லாரும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம சட்டமன்றத்துக்குள்ள அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நாம தமிழகம் முழுவதும் பரவி கிடக்கிறோம். ஒவ்வொரு தொகுதியில கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும் பொழுது நாம வேற யாரையாவது சார்ந்துதான் இருக்க வேண்டியது இருக்கிறது. இந்த ஓட்டுகள் தேவை. இந்த ஓட்டு இருந்தா தான் அதுதான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். ஆனா இது மட்டுமே வெற்றி பெற செய்து விடுமா என்றால் இருக்காது. வேறு ஓட்டுகளோடு நம்முடைய ஓட்டு எந்த பக்கம் சேருகிறதோ அவங்க தான் வெற்றி அடைய முடியும். அதுதான் தமிழகத்துடைய சூழ்நிலை. ஆனா நாம மட்டுமே நின்று வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்பு இல்லாத காரணத்தினால அரசியல் கட்சியா நிக்கிறவங்க என்ன செய்யறாங்க, வேற கட்சி இடத்துல போய் ஒட்டிக்கிட்டு நிக்கிறாங்க. திமுக அதிமுக மாதிரியான பெரிய கட்சிகள் இடத்துல ஒட்டிக்கிட்டு நிக்கிறாங்க. அவங்க கொடுக்குற ரெண்டு சீட்டு ஒரு சீட்டு மூணு சீட்டுன்னு சொல்லி பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்களோட சேரும் பொழுது அவங்க செய்யக்கூடிய தீமைகளுக்கெல்லாம் ஜாலரா அடிக்கணும். அவர் எதிர்கட்சி அவங்களுக்கு எதிராக நிக்கிறவரு நல்லதையே செஞ்சாலும் அரசியல்ங்கிற பேர்ல திட்டணும். அப்ப இந்த மாதிரியாக பல்வேறு நெறிமுறைகளை மீறித்தான் அரசியல் செய்யக்கூடிய சூழல் இன்றைக்கு இருக்கிற காரணத்தினால் இன்னைக்கு நாம அரசியல் இறங்குறது இல்லைன்னு வச்சிருக்கிறோம். இந்த சூழல் எல்லாம் மாறி நாம எந்த கொள்கையும் விட்டு கொடுக்காம, யாரிடத்திலையும் சமரசம் செய்யாம, எந்த நேர்மைக்கு எந்த விதத்திலும் குந்தகம் ஏற்படாத வகையில நாம களத்தில் நின்று ஜெயிக்கிற ஒரு சூழல் வந்தால் அன்றைக்கு தௌஹீத் ஜமாத் களத்துல நிக்கத்தான் போகிறது. இப்ப நீங்க எடுத்துங்க, நாம கூட சொல்றோம், இப்போதைக்கு இருக்கிற நம்முடைய ஜனநாயக நடைமுறை, தேர்தல் நடைமுறை என்பது பிரிட்டனுடைய தேர்தலை மையமாக வைத்துத்தான். அங்க எப்படி தேர்தல் செய்வாங்களோ, எப்படி வெற்றி தோல்வியை தீர்மானிப்பாங்களோ அப்படித்தான் இன்னைக்கு நடக்கிறது. அந்த அது எப்படி இருக்குது? ஒரு நூறு வாக்காளர்கள் இருக்கிறாங்க, ஐம்பத்தி ஓரு பேர் ஒரு ஆளுக்கு ஓட்டு போடுறாங்க, நாற்பத்தி ஒன்பது பேர் இன்னொரு ஆளுக்கு ஓட்டு போடுறாங்க. ஐம்பத்தி ஒன்னு வாங்கினவர் ஜெயிச்சிட்டாரு, நாற்பத்தி ஒன்பது வாங்கினவர் தோத்துட்டாரு. இப்படித்தானே இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கு இடையில உள்ள வித்தியாசம் ரெண்டே ரெண்டு ஓட்டு. இந்த ரெண்டு ஓட்டு வித்தியாசத்துல ஒருத்தர் உள்ள போக முடியல அப்படின்னா இது அநியாயம் இல்லையா? நாற்பத்தி ஒன்பது பேருடைய பிரதிநிதியா ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவரு உள்ளுக்குள்ள போய் அந்த நாற்பத்தி ஒன்பது பேருடைய குரலை கொடுக்கணும் தானே. அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. நீ நாற்பத்தி ஒன்பது வாங்கியிருந்தாலும் சரி உனக்கு உள்ள இடம் கிடையாது. அப்ப இது ஏற்க தகுந்தது இல்லை. மக்களுடைய உணர்வுகள் வந்து உதாசீனப்படுத்தப்படுகிறது. அதனால நாம என்ன கேட்கிறோம், இந்த ஜனநாயக தேர்தல் முறையை மாத்திட்டு ஜெர்மன் ஜனநாயகத்தினுடைய தேர்தல் முறையை கொண்டு வாங்க.
ஜெர்மனியில எப்படின்னு கேட்டா அந்தந்த ஓட்டுக்கு தகுந்த மாதிரி அவர் எவ்வளவு ஓட்டு வாங்குறாரோ அந்த ஓட்டுக்கு தகுந்த மாதிரி விகிதாச்சார அடிப்படையில பிரதிநிதித்துவத்தை சட்டமன்றத்துக்குள்ளேயும் நாடாளுமன்றத்திலையும் கொடுப்பாங்க. அப்படி ஒரு சூழல் வந்தால் நாம யார்ட்டையும் போய் நிக்க வேண்டியதில்லை, சீட்டு பேரம் நடத்த வேண்டியதில்லை. நம்ம மக்களுடைய ஓட்டுகளை கொண்டு எத்தனை செல்ல முடியுமோ அத்தனை செல்லலாம். அதுக்குரிய வாய்ப்புகள் கனிகிற நேரத்தில் அரசியலில் தௌஹீத் ஜமாத்து கால் பதிப்பதற்கு எந்த தடையும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு காலச்சூழலை எல்லாம் அமைத்து தரும் பொழுது அதுக்குரிய ஏற்பாடுகள் நடைபெறும்.